ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவீழிமிழலை. திருச்சிற்றம்பலம். போரானை ஈருரிவை போர்வை யானை புலியதலே உடையாடை போற்றினானை பாரானை மதியானை பகலானானை பல்லுயிராய் நெடுவெளியாய் பரந்து நின்ற நீரானை காற்றானை தீயானானை நினையாதார் புறமெரிய நினைந்த தெய்வ தேரானை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. சவம் தாங்கு மயானத்து சாம்பல் என்பு தலையோடு மயிர்க்கயிறு தரித்தான் தன்னை பவம் தாங்கு பாசுபத வேடத்தானை பண்டமரர் கொண்டுகந்த வேள்வி எல்லாம் கவர்ந்தானை கச்சி ஏகம்பன் தன்னை கழலடைந்தான் மேல் கறுத்த காலன் வீழ சிவந்தானை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. அன்று ஆலின் கீழிருந்து அங்கு அறம் சொன்னானை அகத்தியனை உகப்பானை அயன்மால் தேட நின்றானை கிடந்த கடல் நஞ்சுண்டானை நேரிழையே கலந்திருந்தே புலன்கள் ஐந்தும் வென்றானை மீயச்சூர் மேவினானை மெல்லியலாள் தவத்தின் நிறை அளக்கல் உற்று சென்றானை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. தூயானை சுடர்பவள சோதியானை தோன்றிய எவ்வுயிர்க்கும் துணையாய் நின்ற தாயானை சக்கரமார்க்கு ஈந்தான் தன்னை சங்கரனை சந்தோக சாமம் ஓதும் வாயானை மந்திரிப்பார் மனத்துளானை வஞ்சனையால் அஞ்செழுத்தும் வழுத்துவார்க்கு சேயானை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. நல்தவத்தின் நல்லானை தீதாய் வந்த நஞ்சு அமுது செய்தானை அமுதம் உண்ட மற்றமரர் உழந்தாலும் உழவாதானை வருகாலம் செல்காலம் வந்த காலம் உற்றவத்தை உணர்ந்தாரும் உணரல் ஆகா ஒரு சுடரை இருவிசும்பின் ஊர் மூன்று ஒன்ற செற்றவனை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே.
மைவான மிடற்றானை அவ்வான் மின்போல் வளர்சடைமேல் மதியானை மலையாய் எங்கும் பெய்வானை பிச்சாடல் ஆடுவானை பிளவாய பேய்கணங்கள் ஆர்க்கச் சூலம் பொய்வானை பொய்யிலா மெய்யன் தன்னை பூதலமும் மண்டலமும் பொருந்தும் வாழ்க்கை செய்வானை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. மிக்கானை குறைந்து அடைந்தார் மேவலானை வெவ்வேறாய் இருமூன்று சமயம் ஆகி புக்கானை எப்பொருட்கும் பொது ஆனானை பொன்னுலகத்தவர் போற்றும் பொருளுக்கு எல்லாம் தக்கானை தானன்றி வேறு ஒன்று இல்லா தத்துவனை தடவரையை நடுவு செய்த திக்கானை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. வானவர்கோன் தோளிருத்த மைந்தன் தன்னை வளைகுளமும் மறைக்காடும் மன்னினானை ஊனவனை உயிரவனை ஒருநாள் பார்த்தன் உயர்தவத்தின் நிலையறியல் உற்றுச் சென்ற கானவனை கைலாயம் மேவினானை கங்கை சேர் சடையானை கலந்தார்க்கு என்றும் தேனவனை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. பரத்தானை இப்பக்கம் பல ஆனானை பசுபதியை பத்தர்க்கு முத்தி காட்டும் வரத்தானை வணங்குவார் மனத்துளானை மாருதமால் எரி மூன்றும் வாய் அம்பு ஈர்க்கு ஆம் சரத்தானை சரத்தை உந்தன் தாள் கீழ்வைத்த தபோதனனை சடாமகுடத்து அணிந்த பைங்கண் சிரத்தானை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. அறுத்தானை அயன்தலைகள் அஞ்சில் ஒன்றை அஞ்சாதே வரையெடுத்த அரக்கன் தோள்கள் இருத்தானை எழுநரம்பின் இசை கேட்டானை இந்துவினை தேய்த்தானை இரவிதன்பல் பறித்தானை பகீரதற்காய் வானோர் வேண்ட பரந்திழியும் புனல்கங்கை பனிபோலாங்கு செறித்தானை திருவீழிமிழலை யானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. திருச்சிற்றம்பலம்.